கீதா, கீதா, என்னாச்சு இவளுக்கு? கீதாம்மா? ஆ அம்மா, என்னாச்சுமா? வந்ததுலேருந்து பார்க்குறேன் ஏதோ சிரிச்சுக்கிட்டே இருக்க தானா? ஒன்றும் இல்லைம்மா, காலேஜில் ஏதோ காமெடி நடந்துச்சா, அது ஞாபகமாகவே இருந்தேன், அதாம்மா சிரிச்சிட்டு இருந்தேன். சரிம்மா. சரி, இங்கே நிற்காத, போய் பேக் கொண்டு போய் வச்சுட்டு அங்கிட்டு போய் உட்காரு. ஆ சரிம்மா. ஏ நில்லு. ஆ அம்மா, காலையில் இந்த தாவணியா கட்டிட்டு போனேன் அம்மா? இல்லை, காலையில் ஏதோ ரெட் கலரில் தாவணி கட்டிட்டு போன மாதிரி இருந்துச்சு, இப்போ வேற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி தாவணிலாம் யார் உனக்கு வாங்கி கொடுத்தா? அச்சச்சோ, அந்த வேகத்துக்கு வேகமாக ரூமுக்கு போய் ட்ரெஸ்ஸை மாற்றிருந்தா இந்நேரம் தெரிஞ்சிருக்காது. மக்கு மக்கு, இங்கேயே நின்றுட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்திருக்க. கீதா, உன்னைத்தாம்மா கேட்குறேன். அம்மா, அது வந்து இன்னைக்கு நான் பேடு எடுத்துகிட்டு போகலம்மா, அதனால ட்ரெஸ் எல்லாம் ஆயிடுச்சு. என் ஃப்ரெண்டு பூர்ணி இருக்கால, ஆமாம், அவதாம்மா வாங்கி கொடுத்தா. ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் போலயே, இவ்வளோ காசை எப்படி நம்ம திருப்பி கொடுக்குறது? நீ எதையாவது பண்ணி அந்த ட்ரெஸ்ஸே போட்டுட்டு வந்திருக்கலாம்ல. இல்லைம்மா, ரொம்ப கரையாயிடுச்சுமா, அப்புறம் வெளியில் வந்து பார்த்தா இந்த மாதிரி ஆயிடுச்சு. சரின்னு அவதாம்மா வாங்கி கொடுத்தா. அவ என் ஃப்ரெண்டு இல்லையா, சொன்னாலும் கேட்க மாட்டேன்ட்டா, கட்டாயப்படுத்தி என்னை போட சொன்னா, அதனால தாம்மா. சரி சரி, நாளைக்கு இந்த ட்ரெஸ்ஸை கொண்டு போய் அந்த பாப்பாட்டே கொடுத்துரு. என்னம்மா? இல்லடி, இந்த ட்ரெஸ்ஸை அந்த பாப்பாக்கும் பத்தும்ல, அந்த பாப்பா கிட்டே கொண்டு போய் கொடுத்துரு. என்னது, அவர்கிட்டயா? அவர் இந்த ட்ரெஸ் எல்லாம் போட மாட்டாரே. என்னடி, நாளைக்கு அந்த பாப்பா கிட்டே கொடுத்துருன்னு சொன்னேன். ஆ சரிம்மா. சரி, உள்ளார ரூமுக்கு போய் கை கால்லாம் அலம்பிட்டு வா, சாப்பிடுவோம், சரியா? ஆ சரிம்மா. ஐயோ, இவர்கிட்ட போய் இந்த ஆப் சரியை எப்படி கொடுக்கறது? அப்படியே கொடுத்தா அவர் எப்படி இதை போட்டுப்பாரு? இந்த அம்மா ஏன் இப்படி பண்றாங்க? கடவுளே, இதை நான் எப்படி அவர்கிட்ட கொடுக்க போறேன்னு தெரியலையே. ஐயோ. என்னப்பா சொல்ற?
ஆமாம்மா, நானும் ரெண்டு வாட்டி கேட்டேன், ரெண்டு வாட்டியுமே உத்தரவே கொடுக்கலம்மா. நான் என்னம்மா பண்ணட்டும்?
உத்தரவு கொடுக்கலன்னா அந்த சம்மந்தம் நம்மளுக்கு வேணாம்ப்பா.
அதாம்மா அந்த அம்மாவுக்கும் ஃபோன் அடிச்சு சொல்லிட்டேன்.
ஏங்க அதுங்காட்டி அவசரப்பட்டு சொன்னீங்க?
என்ன உத்தரவு கொடுக்கலன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
நம்ம குலதெய்வ மாரியம்மன்ட்ட ஒரு வாட்டி கேட்டிருக்கலாம்ல.
அதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா.
ஏன் மாமா அப்படி சொல்றீங்க?
பெரிய பாப்பாவுக்கும் முருகன் உத்தரவு கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம கல்யாணமே முடிச்சோம். இப்ப அவ வாழ்க்கை நல்லா இருக்கு. ரெண்டு வாட்டியும் உத்தரவு கொடுத்தோம் வேணாங்குதுன்னா கண்டிப்பா அந்த சம்மந்தம் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது.
மாமா, நல்ல நேரம் பார்த்து போட்டாரா என்ன ஏதுன்னு தெரியல. வேணும்னா பொறுமையா இன்னொரு வாட்டி வேணா போட்டு பார்க்கட்டுமே. அதான் இவ்வளோ பேர் சொல்கிறோம்லம்மா, உனக்கு என்னம்மா தெரியும்? இல்லைங்கத்த, பொதுவாக 3 வாட்டி போட்டு பார்க்கலாம், அப்பயும் வரலன்னா நம்ம வேற ஏதாவது ஸ்டெப் எடுக்கலாம் அப்படின்னு சொல்ல வந்தேன். அவன் தான் 2 வாட்டி போட்டு பார்த்தும் வரலையே. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறது? வேற ஏதாவது நல்ல சம்மந்தம் இருக்கான்னு பார்க்கணும். சேகரு.
ஆ சொல்லுங்கம்மா.
அந்த அம்மாட்ட சொல்லிட்டீல?
ஆ சொல்லிட்டேம்மா.
அப்போ பிரச்சனை இல்லைடா, வேற ஏதாவது நல்ல சம்மந்தம் வருதான்னு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா பெரிய மாப்பிள்ளைட்டே சொல்லுவோம்டா. நல்ல சம்மந்தம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஏதாவது சொல்லுவார்ல.
ஆ சரிம்மா.
ஹலோ, ஏய் கீர்த்தனா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நைட்டு என்னடி பண்ணுவாங்க? தூங்க தானே செய்வாங்க. நீ என்ன தூங்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஏண்டி அதுக்குன்னு 9 மணிக்கெல்லாம் மாடி படுத்துருவ? ஆமாண்டி, எங்கள் வீட்டில் சீக்கிரமாகவே படுக்க வச்சு எனக்கு பழக்கமாயிடுச்சு. 9 மணி ஆனாலும் எனக்கு படுத்துடணும், இல்லைன்னா அவ்வளோதான் நான். சரி சொல்லுடி, எதுக்காக கால் பண்ணியிருந்த? உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்காக தான் கால் பண்ணியிருந்தேன். நீ என்னடானா இப்படி தூங்கிட்டு இருக்க? என் மேலே ஏதாவது அக்கறை இருக்கா? கடவுளே, நைட்டு 9 மணிக்கு ஓன் அடித்து என் உயிர் எடுக்கிறா. என்ன விஷயம்னு சீக்கிரம் சொல்லி தொலைடி. அதாவது என்னன்னா, நீ உன் லவ்வர் வீட்டில் சொல்லிட்டியா? ம். பின்ன வேற என்னடி? இப்போ பார்த்தாங்களா எங்கள் அப்பா ஒரு மாப்பிள்ளைய? ஆமாம், ஏதோ பைப்பு கடைன்னு சொன்னியே. ஆமாண்டி. என்ன அந்த மாப்பிள்ளை முடிவாயிடுச்சா? அதுக்காக தான் இவ்வளோ சந்தோஷமா இருக்கியா என்ன? வந்தேன்னு வை, உன் வாயை உடச்சிருவேண்டி. பின்ன என்னடி, நைட்டு தூங்குறவளை பிடிச்சி எழுப்பி விட்டுக்கிட்டு. இப்போ என்ன, உன்னை தூக்கத்தில் எழுப்பி விட்டுட்டேன், அந்த கோவத்தில் தானே நீ பேசிகிட்டு இருக்க. ஃபோனை வைடி. இனிமே நான் 9 மணிக்கு ஃபோன் அடிச்சேன்னா யாருடி என்னை கேளு. ஏய் ஏய் கோச்சுக்காதடி. சரி, எனக்குன்னு இருக்கிறது நீ ஒருத்தி தானே, எப்போவுமே என் மேலே அக்கறையாக இருப்பியே அப்படின்னு சொல்லி உன்கிட்ட ஒரு குட் நியூஸை சொல்லலான்னு பார்த்தா நீ ரொம்ப ஓவரால சொல்கிற. சரி சரி, என்னன்னு சொல்லு, நான் பொறுமையாக கேட்குறேன். அதாவது என்னன்னா, எனக்கு பார்த்து வச்சிருந்தார்ல மாப்பிள்ளை, மறுபடியும் முதல்ல இருந்தா இப்படியே கேட்டுக்கிட்டு இருந்த அப்புறம் நான் சொல்லவே மாட்டேன். கடவுளே, ஏன் தான் என்னை இப்படி படுத்துறாலோ தெரியலையே. எதுவும் கேட்கல தாயி, சீக்கிரம் சொல்லு. எனக்கு பார்த்தார்ல மாப்பிள்ளை. ஆமா. அதாண்டி பைப்பு கடை மாப்பிள்ளை. ஆமா. அவங்களுக்கும் எனக்கும் ஜாதகம் பொருத்தம் பார்த்தாங்க. ஆமா. ஜாதக பொருத்தத்தில் 10க்கு 9 பொருத்தம் இருந்துச்சான். ஆமா. என்ன நான் சொல்ல சொல்ல ஆமா ஆமான்னு சொல்லிக்கிட்டே இருக்க? என்னை பார்த்தா என்ன நக்கலா தெரியுதா? என்னடி, எது பேசினாலும் இப்படி பேசினா என்ன சொல்றது? நீ என்ன சொல்ல வரியோ அதை சொல்லு. இதில் மெயின் என்னன்னா, அவருக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்பா சாமி கிட்ட போய் உத்தரவு கேட்டாங்க. சரி. ஆனால் சாமி இந்த கல்யாணத்துக்கு உத்தரவு கொடுக்கவே இல்லை தெரியுமா?
எதுக்கு தான் இவ்வளோ சந்தோஷப்படுறாளா? நான் கூட இவங்க அப்பா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லி அவர் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாருன்னு தான் நினச்சேன். கடவுளே, இவ்வளோ பேர் எனக்கு ஃப்ரெண்ட் ஆக்கியிருக்கீங்களே. என்னடி, நான் எவ்வளோ பெரிய ஹாப்பியான நியூஸ் சொல்கிறேன், நீ எதுவுமே ரியாக்ட் பண்ணாமல் அமைதியாக இருக்க. <laughs> ரொம்ப சந்தோஷம்டி. பாத்தியா, கேட்க உனக்கே எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அந்த இடத்துல இருந்து நான் ஃபீல் பண்ணியிருந்தேன். எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இப்போ தாண்டி எனக்கு ரொம்ப நம்பிக்கை வருது. கண்டிப்பாக கார்த்திக் எனக்கு கிடைச்சிருவார்ல. இவளும் போய் லவ்வை யார்கிட்டையும் சொல்ல மாட்டாளாம், அப்பா அம்மா கிட்டேயும் சொல்ல மாட்டாளாம். அப்புறம் எப்படி அந்த பையன் இவளுக்கு கிடைப்பா? ஐயோ கடவுளே. என்னடி நான் பேசிட்டே இருக்கேன், ஒன்றும் பேச மாட்டேங்கிற. <laughs> கண்டிப்பாக கிடைச்சிருவாருடி. Thanks D. அவ்வளோதானா, முடிஞ்சிருச்சா? இப்போ போய் நான் படுக்கட்டுமா? தூங்கு முஞ்சி, ஓ போய் தூங்கு போ. அப்பாடா, சரி குட் நைட் டி. <laughs> எனக்கு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பாக கார்த்திக் எனக்கு கிடைப்பாரு. கடவுள் கண்டிப்பாக என்னை அவர் கூட சேர்த்து வைப்பாரு. அவருக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இருவரும் ஒரு முறை காண்போமா, இல்லை நீ மட்டும் என் உடல் காண்பாயா? கலை என்ற ஜோதியில் காதலை எரிப்பது சரியா பிழையா? விடை நீ சொல்லையா?
ஆக கல்யாணம் வேணான்னு சொல்கிறதுக்கு காரணம் அந்த கார்த்திக். யாரா இருப்பான் அவன்? அவனை பிடிச்சதுனால தான் வீட்டில் பார்க்குற மாப்பிள்ளையெல்லாம் தட்டி கழிச்சுக்கிட்டு இருக்காள் அவ. இதை நான் போய் சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க. சரியான லூசு பயலுக. வீட்டில் பொம்பளை பிள்ளை என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு ஆராயாமல் இவங்க பாட்டுக்கு ஒன்று முடிவெடுத்துட்டு திரியிறாங்க. என்னத்த சொல்ல. ஏய் அமிர்தா, வசமாக ஒரு நாள் மாட்டுவல, அப்போ உங்கள் அப்பன்ட்ட போட்டு கொடுக்குறேனா இல்லையான்னு மட்டும் பாருடி. என்ன சிரிப்பு இருக்குடி உனக்கு மாவளே. என்னங்க என்னமோ ரொம்ப அசதியாக இருக்கிற மாதிரி இருக்கீங்க.
அது ஒன்றும் இல்லை லக்ஷ்மி, என்னமோ தெரியல, இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்க மாதிரி இருக்கு.
அதுக்கு காரணம் என் பையன் தானே.
ஆமா லக்ஷ்மி, என்ன ஒண்ணு, இதுக்கு முன்னாடியே அவன் புரிஞ்சுக்கிட்டு இருந்திருந்தானா இன்னும் பிசினஸை நல்லா பார்த்துருந்துருக்கலாம்.
பரவாயில்ல, இப்பயாவது புத்தி வந்து வந்தானேன்னு நினைங்க.
அவன்கிட்ட அப்பவே சொன்னேன் லட்சுமி, யூஎஸ்லாம் வேணாம்டா, எதுக்கு அடுத்தவன் கீழெல்லாம் வேலை பார்க்கணும், நீ 10 பேத்துக்கு 20 பேத்துக்கு சம்பளம் கொடுக்கலாம், இங்கே இருன்னு சொன்னேன். கேட்டானா?
சரி விடுங்க, இப்போ பட்டு திருந்தி வந்துட்டான்ல.
சரி லக்ஷ்மி, எந்த பிரான்ச்சுக்கு போனான்னு உன்கிட்ட எதுவும் சொன்னானா?
கேகே நகர் பிரான்ச்சுக்கு தாங்க போயிருக்கான்.
ஆமா ஆமா, அங்கதான் ரொம்ப வியாபாரம் டல்லா இருக்கு. நானே அவனை அங்க போக சொல்லலாம் தான் நினைச்சேன். பரவாயில்ல, புத்திசாலித்தனமா அங்கேயே போயிட்டான்.
என்ன 4 பிரான்ச் வச்சிருக்கீங்க, எங்கிட்டு போகணும் அப்படிங்கிறத அவனே யோசிச்சு அப்புறமா அந்த கடைக்கு தான் போயிருக்கான்.
உனக்கு எப்படி தெரியும்? உன்கிட்ட ஃபோன்ல சொன்னானா?
இல்லைங்க, அவன் காலையில் ஜூஸ் குடிக்க மறந்துட்டான். முருகன்ட்ட கொடுத்து விட்டேன். கொடுக்கறதுக்காக போயிட்டு வந்தாரு, ஆனால் குடிக்கல போல. எந்த பிரான்ச்சுன்னு மட்டும் கேட்டு விசாரிச்சுட்டு வந்துட்டாரு.
என்ன லட்சுமி பண்ணி வச்சிருக்க?
ஏங்க என்னாச்சு?
அவன் தான் நான் ஸ்டாஃப் மாதிரி தான் இருப்பேன், உங்க பையன்னு யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு சொன்னானா இல்லையா?
அச்சோ ஆமால, நான் பாட்டுக்கு இதை யோசிக்காம ஜூஸை முருகன்ட்ட கொடுத்து விட்டுட்டேங்க.
வந்து முருகன் ஏதாவது சொன்னாரா?
அவரும் என்கிட்ட எதுவும் சொல்லலை. தம்பி குடிக்கலமா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிட்டாரு.
என்ன லட்சுமி நீனு வந்து தாம் தூம்னு கத்த போறான்.
ஆமாங்க, காலையில் தானே சொன்னா புள்ள ஜூஸ் குடிக்கலன்னு கொடுத்து விட்டுட்டேன். அங்கே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமோ?
என்ன நீ இப்படி பண்ணுவேன்னு நினைச்சு கூட பார்க்கல. சரி விடு, அவனே வரட்டும். எங்க வந்துட்டானா இல்லையா?
இல்லைங்க, இன்னும் அவன் வரல.
என்ன மணி 9:15 ஆக போகுது, இன்னும் அவனை ஆள காணோமா?
ஆமாங்க, இன்னும் வரல.
ஏன் கடை இன்னும் சாத்தலையா?
அதான் என்னன்னு எனக்கு புரியல. அங்கே லேடி ஸ்டாஃபும் இருப்பாங்கல்ல, இன்னும் அவங்களாம் வீட்டுக்கு போகலாமா, போனதுக்கப்புறம் நான் வரேன் அப்படின்னு சொன்னான்.
மணி 9 ஆக போகுது, லேடி ஸ்டாஃபும் இன்னும் இருக்காங்களா?
ஏங்க என்னாச்சு?
லக்ஷ்மி, அவங்களுக்குலாம் 8 மணி இல்லைன்னா 7:30 மணியோட வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லியிருந்தேனே.
என்னன்னு தெரியலங்க. தம்பி வருவான்ல, அவன்கிட்டே நீங்கள் என்ன ஏதுன்னு கேட்டுக்கோங்க.
என்னதான் நடக்குதுங்க? அங்க போனா கருணாகரன் ஒரு பேச்சு பேசுறான், இப்ப தம்பி வந்து இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
நீங்கள் என்ன ஏதுன்னு முன்னாடியே ஆராயாம விட்டுட்டீங்க. மற்ற 3 பிரான்ச்சும் நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால நீங்கள் உடனே உடனே போய் பார்த்துடுறீங்க. இது எட்ட இருக்கிறதுனால தாங்க பிரச்சனையே.
வரட்டும், என்னைக்கு அங்க என்னென்ன கூத்து நடந்திருக்குன்னு கண்டிப்பா சொல்லுவான்ல.
ஆமாங்க. ஏங்க ராஜா வந்துட்டான்னு நினைக்கிறேன்.
வரட்டும், அந்த பிரான்ச்ல அப்படி என்னதான் நடக்குதுன்னு அவனே வந்து சொல்லட்டும். Hi dad, hi mom. என்ன மாம் முகத்துல ஒரு சந்தோஷமே இல்லாம இருக்கீங்க ரெண்டு பேரும்? டேய் ஏன்டா இவ்வளோ நேரம்? அது வந்துப்பா க்ளோசிங் டைம் 9:30ஆ, அதனால தான் இவ்வளோ நேரம் ஆச்சு. சரி இருக்கட்டும்டா, லேடி ஒர்க்கர்ஸ்லாம் சீக்கிரம் போயிட்டாங்களா இல்லையா? இல்லை டேட், அவங்களும் 9 o'clock 9:15க்கு தான் போகிறாங்க. என்னடா நடக்குதுங்க? இப்படி போனாங்கன்னா நைட்டு எப்படி வீட்டுக்கு போய் சேருவாங்க? நீ இதெல்லாம் கேட்க மாட்டியா? டேட், இப்போதைக்கு நான் ஒரு எம்ப்ளாயி தான் நான் போய் சேர்ந்திருக்கேன். இன்னும் முழுசா தெரிஞ்சுக்க வேண்டியது நிறையா இருக்கு. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நான் உங்ககிட்ட வந்து சொல்றேன். இப்போதைக்கு என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க. இதெல்லாம் கேட்கக்கூடாதுங்கிற டேட், நான் எது சொன்னாலும் நல்லதுக்காக தான் இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்கிட்ட இனிமே எதுவும் கேட்காதீங்க. இல்ல நீ என்கிட்ட வந்து சொல்லி தான் ஆகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நான் இனிமே அந்த கடைக்கு போகல. இல்லடா, இங்க பாருங்க டேட், நம்ம கிட்ட மொத்தம் 4 பிரான்ச் இருக்கு. 4 பிரான்ச்ல 3 பிரான்ச் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. இந்த ஒரு பிரான்ச் மட்டும்தான் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குன்னு நானே முன்னாடியே அனலைஸ் பண்ணிட்டேன். அப்படி இருக்கும்போது அதுல எதுல ஃபால்ட் இருக்கு, யார் மேல ஃபால்ட் இருக்குன்னு தெளிவா நம்மளுக்கு தெரிய வேண்டாமா? ஒரு நாள் தானே போயிருக்கேன், எடுத்தவங்க கவுத்தோன்னு எல்லாரையும் நம்பிட முடியாதுல்ல. அதுக்காக தான் கொஞ்சம் ஒரு மாசம் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம என்ன நிலவரங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். இல்லடா, இப்ப கடைக்கு போயிட்டு வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கூட பண்ணக்கூடாதா? பண்ணலாம் டேட். ஆனா இப்போதைக்கு உங்களுக்கு தெரியாம இருக்கிறது தான் நல்லது. அங்க நிறைய பேர் நிறைய வேலை பார்த்துட்டு இருக்காங்க, யார் யாரோ இன்வால்வ் ஆயிட்டு இருக்காங்க. நீங்க அந்த மேனேஜர் கருணாகரனை மட்டும் நீங்க ரொம்ப நம்புறீங்க. அவன் நல்ல பையன் தானேடா? அதுதான் இல்ல டேட். என்னடா சொல்ற? கருணாகரன் தான் பெரிய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான் டேட். அப்படியா? இப்போதைக்கு என்னால இதை மட்டும்தான் சொல்ல முடியும். அவனை சுத்தி நிறைய ஆளுங்க அவனுக்கு சப்போர்ட்டிவா நிக்கிறாங்க. நீங்க ஒரு எட்டு போய் பார்க்க மாட்டீங்களா டேட்? நான் போய் பார்த்துட்டு தான்டா இருக்கேன். எங்க உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. இங்க போய் எப்படி பாக்குறீங்களோ அதே மாதிரி தான் அந்த பிரான்ச்சையும் பாக்குறீங்களா? அது இங்க ஒர்க்கர்ஸ் கிட்டலாம் நீங்க பேசுறீங்க, என்ன ஏதுன்னு விசாரிக்கிறீங்க, உண்மைதானே? உண்மைதான்டா, எல்லாரும் நல்லா தான் பேசுறாங்க. ஏன் அங்க கூட ஜீவா, சீதா எல்லாருமே பழைய ஸ்டாஃப்லாம் இருப்பாங்களே? எல்லாம் இருக்காங்க தான் டேட். எல்லாரும் உங்களுக்காக தான் இருக்காங்க. அவங்க கிட்ட நீங்க பேசுறதே இல்ல. உண்மையா இல்லையா சொல்லுங்க. பேச வேண்டாம், என்னம்மா நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எதுவும் பேசுறது இல்ல. அவங்களும் என்கிட்ட எதுவும் பெருசா சொல்ல மாட்டாங்க. எப்படி டேட் சொல்லுவாங்க? கூட கருணாகரனும் வருவான். அவனை பத்தி அவன் முன்னாடி எப்படி தப்பா பேசுவாங்க? பேசுனா நீங்க கிளம்பி வந்துருவீங்க. அதுக்கப்புறம் அவன்கிட்ட மாட்டி முடிக்கிறது அவங்க தானே. நீங்க தான் டேட் பக்குவமா நடந்துக்கணும். இந்த பிரான்ச்ல மட்டும் ஏதாவது ஒண்ணு நடக்குதுன்னா அதை நம்ம தானே கவனிக்கணும். ஒர்க்கர்ஸும் நிலையாவே இருக்க மாட்டேங்கிறாங்க. புதுசா வந்த ஒர்க்கர்ஸும் பயந்து ஓடிடுறாங்க. அப்படின்றதுக்கான காரணத்தை என்னன்னு நீங்க தானே கண்டுபிடிச்சிருக்கணும். உண்மைதான்டா, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். வேணும்னா நாளைக்கு வந்து இவன் தான் என் பையன், இனிமே இவன் தான் பாத்துக்க போறான், நீங்க எல்லாரும் இவனுக்கு கீழே வேலை பாருங்க அப்படின்னு அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்கள எல்லாரையும் உஷார்படுத்துறீங்களா? இல்லடா, இங்க பாருங்க டேட், ஒரு ஒரு மாசத்துக்கு அங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எனக்கு தெளிவா தெரியணும். தெளிவா தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் நான் எதா இருந்தாலும் ஸ்டெப் எடுக்க முடியும். சரிடா. ஆமா, அங்க சரக்கு எத்தனை நாளைக்கு ஒருக்கா வரும்? வாரத்துல 2 days தான் வரும். அப்ப அவ கரெக்டா தான் சொல்லியிருக்கா. ஓகே டேட், எதுவும் பிரச்சனை இல்லையே? நத்திங் டேட், அதான் நான் வந்துட்டேன்ல, இன்னமே பார்த்துக்கலாம். Don't worry date. ஓகேடா, நீ இருக்கும்போது எனக்கு என்ன கவலை?
ம், அப்பனும் மகனும் ஃபஸ்ட்டு சண்டையை போடுங்க, அப்புறம் பார்த்தா ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிட்டு இருங்க. எனக்கு உள்ளுக்குள்ளார பக்கு பக்குன்னு இருக்கு தெரியுமா?
ஏன் மாம்?
என்ன நீ இவரை இந்த கத்து கத்துற? நீ இந்த மாதிரி பேசிலாம் நான் பார்த்ததே இல்லை. எனக்கே ஒரு நிமிஷம் ரெண்டு பேரும் அடிதடி சண்டையில இறங்கிடுவீங்களோன்னு பயமா வந்துருச்சு தெரியுமா?
மாம், எங்களை பார்த்தா என்ன அப்படியா தெரியுது?
இல்லடா, அவர் கோவப்படுறது என்ன, அதுக்கப்புறம் நீ கோவப்பட்டு பேசுறது என்ன, எனக்கு ஒரு நிமிஷம் வேர்த்து கொட்டிடுச்சு.
அது சரி, நீங்க எதுக்காக முருகன்ட்ட ஜூஸை கொடுத்து விட்டீங்க?
அது தெரியாம.
ஏமா, மார்னிங் தானே நான் சொல்லிட்டு போனேன், நான் அங்க ஒரு எம்ப்ளாயி மாதிரி தான் போறேன், என்னைய ஒரு முதலாளி மாதிரி ட்ரீட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தானே போனேன். உங்க முன்னாடி தானே சொன்னேன்.
ஆமாண்டா.
என்ன நீங்களுமே இப்படி பண்ணலாமா?
இல்லடா, மறந்து போய் ஜூஸை குடிக்காம விட்டுட்டியே பாவம் தங்கம் அப்படின்ட்டு தாண்டா அனுப்பி வச்சேன். ஏன்டா எதுவும் மாட்டிக்கிட்டியா என்ன?
ஜஸ்ட் மிஸ்ஸு, இந்நேரம் அவள்கிட்ட மாட்டியிருப்பேன்.
ஏன்டா ராஜா?
என்ன மாம்?
ரெண்டு வாட்டி கேட்டுட்டேன்.
என்னது?
அவ அவன் நீ பேசுறியே, யார் அந்த அவ?
சுச்சோ, என்னைய மறந்து அவ அவன் உரிமையோட பேசிட்டேனோ? அது வந்துமா.
யார் அந்த அவன்னு எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும்.
ஒன்றும் இல்லைம்மா, கடையில் வேலை பார்க்குற பொண்ணு தான் சொன்னுச்சு.
அவளை என்ன நீ அவ்வளோ உரிமையோட அவ அவன் பேசுற?
இல்லைம்மா, போனோனே நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசுனா, அதுவும் இல்லாமல் அப்பாவையும் நல்லா தெரியும்னா. அப்படியா? ஆமாப்பா, ஜீவா இருக்கால அவ தான். ஓ, அந்த பொண்ணா? அவ ரொம்ப நல்ல பொண்ணுடா. ஆ தெரியும்பா.
ஹலோ ஹலோ, எனக்கு தெரியாம நீங்க யாரை பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
அம்மா, கடையில் வேலை பார்க்குற பொண்ணை பற்றி தாம்மா பேசிகிட்டு இருக்கோம்.
எனக்கு தெரியாம என் பையனுக்கு எதுவும் பொண்ணு பாத்துடலையே?
பார்த்தா நல்லா தான் இருக்கும்.
என்னடா மைண்டுக்குள்ளார எதுவும் ஓடுதோ?
அம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. டேட் நீங்களும் சொல்லுங்க. ஆமா லட்சுமி, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு. பாவம் அவங்க குடும்பம் தான் சரியில்லை. எனக்கிட்ட வேலை கேட்டு வந்தா அப்போ 4 வருஷமா நம்ம கடையில தான் வேலை பார்க்கறா. காலேஜ் படிக்கும்போது நம்ம கடையில வேலை பார்த்துட்டே படிச்சா தெரியுமா? நல்ல பொறுப்பான பொண்ணு. இப்போ ஓகேவாமா?
ஓ அப்படியா, நான் கூட என்னமோ ஏதோ நினச்சி பயந்துட்டேன்.
நீ பயந்ததும் நல்லதுக்கு தாம்மா. சரிம்மா, ரொம்ப நேரமா பார்க்குறேன், இந்த முரளி பையில ஆளையே காணா.
அவனா? அவன் எப்பவுமே லேட்டாக தாண்டா வருவான்.
ஏமா காலேஜ் சீக்கிரமாவே முடிஞ்சிரும். இந்த பையன் எதுக்குமா வெளியில சுத்திக்கிட்டு இருக்கான்? நல்லா கேளுடா, நான் கேட்டாதான் சண்டைக்கு வருவா. வேலை முடிஞ்சிச்சா வீட்டுக்கு வந்தோம்னா இல்ல, வெளியில ஊரை சுத்திட்டு அலையிறது. கேட்டா மட்டும் இவ சப்போர்ட்டுக்கு ஓடி வந்துருவா.
அவன் என்ன சும்மாவா சுற்றிக்கிட்டு இருக்கான்? அவனுக்கு ஏதாவது வேலையாக இருந்திருக்கும், அதனால சுற்றிட்டு இருப்பான்.
இப்படியே சொல்லிக்கிட்டு இரு லட்சுமி. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் யாராவது ஒரு பொம்பளை பிள்ளைய கூட்டிட்டு வந்துட்டு இவ தாமா என்னோட பொண்டாட்டி, சீக்கிரம் எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்றானா இல்லையா மட்டும் பாரு.
ஆ போங்க, என் பிள்ளை அப்படிலாம் கிடையாது. என் மகன் வந்துட்டான்.
அதான் எங்களுக்கே தெரியுமேம்மா.
சரிடா, நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நான் என்ன ஏதுன்னு போய் பார்க்குறேன்.
புள்ளனோட எப்படி ஓடுறா பாடுறா.